maridhas தரப்பு வச்ச குற்றச்சாட்டு என்ன? 80 கோடி ரூபா பணத்தை இவர் வந்துட்டு 5 கோடி அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கிறாரு, 75 கோடி ரூபாயை மறைச்சிருக்கிறாரு அப்படின்றதான குற்றச்சாட்டு. அதற்கு ஏதாவது ஒரு இடத்துல பதில் கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. அதே போல பேங்க்ல கடன் வாங்கினதா சொன்னாரு, எந்த பேங்க் கடன் கொடுத்துச்சு அப்படின்ற விவரத்தையும் அவர் சொல்லல. ஆனா இவர் என்ன சொல்றாரு, சேமிப்பு பணத்தால தான் நான் இதை வாங்கியிருக்கேன் அப்படின்றாருல. இவருக்கு உண்மையிலே சேமிப்பு இருக்கா, இவர் எவ்வளவு சம்பாதிக்கிறாரு அப்படின்றத 2024 தேர்தலில் அண்ணாமலை ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணார்ல, அதை வச்சு நம்மளால பார்க்க முடியும்ல. அப்படி தேடி எடுத்ததுல பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு 2022லேருந்து 23, அதாவது இந்த சொத்தை வாங்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா ஆண்டு வருமானமாக எவ்வளோ காட்டியிருக்கிறாரு, 20,51,740 ரூபா காட்டியிருக்கிறாரு. அது போக இவருடைய மனைவிக்கு ஆண்டு வருமானமே 6,08,450 ரூபா தான் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கிறாரு. இந்த ஆண்டு வருமான டேபிளை பார்த்தாவே அண்ணாமலை ஒரு வேளைக்கும் போகலை. ஆனால் அண்ணாமலையுடைய ஆண்டு வருமானம் ஏறிக்கிட்டே போகுது. ஆனால் மனைவியுடைய ஆண்டு வருமானத்தை பாருங்க, குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒவ்வொரு ஆண்டும் நஷ்டத்தில் அவங்க போயிட்டே இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுதா? அது போக அண்ணாமலை கேஷாக எவ்வளோ வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு, 5 லட்ச ரூபா வச்சிருக்கின்றாரு. மனைவி வந்து கேஷாக 1.56 லட்ச ரூபா வச்சிருக்கிறாங்க அப்படின்றாரு. வங்கியில் வந்து அண்ணாமலைக்கு 25 லட்ச ரூபா பணம் இருக்குன்றாரு, மனைவிக்கு 99 லட்சம் பணம் இருக்குன்றாரு. ஆக அப்போ கேஷாக மட்டும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து 6.67 லட்சம் இருக்கு. அக்கௌண்ட்ல மட்டும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து 1.44 கோடி ரூபா பணம் என்று இருக்கு. இருவருடைய ஆண்டு வருமானம் எவ்வளோ? 26 லட்சம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒருவருடைய ஆண்டு வருமானம் 26 லட்சம் தான் இருக்கு அப்படின்னா எப்படி பல கோடி ரூபாய்க்கு கடன் என்பது கொடுக்க முடியும்? இந்த 2 கோடி ரூபா பணத்தை வச்சு ஃபுல்லாக போட்டு மீதி 2 கோடிக்கு தான் கடன் வாங்கினாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வருமானம் என்பது, இந்த தொகை என்பது இதில் தான் இவங்க குடும்ப செலவு இருக்குது, இவங்களுடைய பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பில் கட்டுறதுலேருந்து அதில் தான் இருக்குது. இடையில அண்ணாமலை வந்து லண்டன்லாம் போயிட்டு வந்து படிச்சுட்டு வந்தார், அதற்கு ஃபீஸ் கட்டின விஷயங்கள் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. இடையில ஒரு 4 பெரிய கார்லாம் வாங்கியிருக்கிறாராம், சொகுசு காரு. அப்போ அந்த காரு வாங்கினது உட்பட பல செலவுகள் இருக்குல்ல. இது போக 21/10/2023 48 லட்ச ரூபா மதிப்பு அப்படின்னு சொல்லி அரசாங்க மதிப்பை காட்டுறாங்க. அண்ணாமலையோட அஃபிடவிட்ல இருக்கு. அவருடைய மனைவி வந்து ஒரு சொத்தையும் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ வருமானமே கம்மி, இதுல 2023 ஒரு சொத்தையும் வேற வாங்கியிருக்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக பேங்க் அக்கௌண்ட்ல பணம் என்பது குறைஞ்சிருக்கும். அப்போ பணம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எப்படி இவ்வளவு கோடி ரூபாயை வங்கி கொடுக்கும்?